தொண்டு ஏன் இன்னைக்கு சுணக்கமாய் கிடக்கு? நான் கூப்பிட்டது வந்து போனது இன்னைக்கு ஏன் பேசாம இருக்குது? பேசின தெய்வம் ஏன் பேசல? ஆடுன தெய்வம் ஏன் ஆடல? அப்ப நான் செஞ்சு வந்த வழிமுறையில தவறு இருக்கா? அப்படி தவறு இருக்கும் பட்சத்துல எனக்கு உணர்த்தி திருத்தி என்னை நீ வழி நடத்தாம என்னை ஏன் வேடிக்கை பாக்குற? என் ஜாமி எனக்கு துணை நிக்குதா இல்லையா? இதானே உன் கேள்வி.
ஆமாப்பா.
அப்படியே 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 ஓ ஓ ஓ ஏட்ட எடுத்து நான் பார்த்தேன்டா பாராண்டி. உன் ஏட்ட எடுத்து பார்த்ததுல அப்படி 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 உனக்கு அங்கும் பங்காளிக்குள்ள அப்படி அப்படி வேறுபாடுகள் இருந்தாலும் அப்படி நீ தொண்டு செஞ்சு வந்த பாரு, அந்த எல்லை எல்லைக்கு உட்பட்ட எல்லைக்கு உட்பட்ட ஆளுங்க அந்த ஆலயத்துக்கு தலைமை பொறுப்புலன்னு இருப்பாங்க பாரு, அங்க கலகண்டாப்பா.
சரிப்பா. ஆமாப்பா. சரிப்பா.
அங்க எனக்கு சுத்தம் பத்தாத கலகம் நடந்து ஏறி போயிடுச்சு.
சரிப்பா.
சுத்தம் பத்தாத நீ என் வாசலுக்கு தொண்டு செஞ்சு வந்தாலும் அதை நல்ல முறையில நான் ஏத்துக்கிட்டு இருந்தாலும் அதுல கலகம்னு ஒண்ணு வந்தா என் வாசல் எச்சப்பட்டு போகுமா போவாதா?
ஆ. ஆ ஆ. ஆமாப்பா, போகுப்பா.
அப்படி போனது தான்டா காரணம்.
ஆ.
இன்னைக்கு கொஞ்சம் சுணக்கமாகி போய் கிடக்குது.
ஆ.
அப்படி அந்த வாசல்ல தலைமை பொறுப்புலன்னு அஞ்சு பிள்ளைங்க இருக்குதுடாப்பா.
ஆ. ஆ ஆ.
தலைமை பொறுப்புல நல்லது கெட்டது கொண்டு நோக்கிற பொறுப்புல தொண்டு செய்யற பொறுப்புல நீ இருந்தாலும், அப்படி தூக்கி சுமக்கிற பொறுப்புலையோ தொண்டு செய்யற பொறுப்புலையோ நல்லது கெட்டது உடம்பப்பட்ட பொறுப்புலையோ நீ இருந்தாலும் அதை தலைமை பொறுப்புல இருந்து பாக்குறவன் அஞ்சு பேர் இருக்காண்டாப்பா.
ஆ. ஆ. சரிப்பா.
அதுல ஒரு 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 பிள்ளையில கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கு.
ஆ.
யார் மேல? என் புள்ள ஓ மேல அப்படி எதிர்ப்பு இருக்கு.
ஆ.
நீ செஞ்சு வந்து அந்த ஆலயத்துல பேரும் புகழும் உடச்சே தான் சொல்லிட்டு வரேன் கேட்டுக்க.
சரிப்பா.
அப்படி பேரும் புகழும் என் பிள்ளைக்கு வந்து உரிமையும் அந்த தலைமை பொறுப்புல ஒரு பொறுப்பையும் நீ ஏத்துக்கிட்டு அப்படி அடுத்த கட்டத்துக்கு போய் ஓன் சொல்ல அவன் கேட்கற மாதிரி வந்துருமோ அப்படின்னு எச்ச புத்தியில அப்படி உன்னைய முடக்கி போட இருந்த பிள்ளைகளுக்குள்ள கலகத்தை ஏற்படுத்தி இன்னைக்கு முடக்கம் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு வாசம் ரெண்டு வாசம் இல்ல மூணு நாலு வாசம் போய் பார்த்தாலும் நீ செஞ்ச தொண்டை நான் சந்தோஷமா ஏத்து வந்தேன்டாப்பா.
ஆ. ஆ. ஆ ஆ. ஆ ஆ. சரிப்பா. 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 சரிப்பா.
வழிமுறைகள் தவறி போனாலும் வரமுறையோட நீ செஞ்சு வந்த தொண்டு எனக்கு உகத்தானதுன்னு ஓ வாச நீ ஆலயத்துல தொண்டு செஞ்சு வர்ற பாரு, அந்த எல்லை நீதி அந்த ஓன் தெய்வம் சொல்ற செயலு இதாண்டா அப்பா.
ம். ம். ஆமாப்பா. சரிப்பா.
அப்படி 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 அப்ப நான் உனக்கு தொண்டு செஞ்சு நல்லது கெட்டது எனக்கு நீ சொல்லி கொடுத்து நான் செஞ்சு வர தொண்டுல சோட சோற பார்த்து குத்தம் கண்டுபிடிச்சு என்ன புறமுதுகு தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவனை நீ வேடிக்கை பார்க்கறியான்னு கேட்கிற ஒரு கேள்வி.
ம். ம். ஆ. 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 ஆமாப்பா. ஆ.
நீ வேடிக்கை பார்க்கறான்னு கேட்கிற ஒரு கேள்வி.
ம்.
அதுக்கு கால நேரம் பொறுத்து காத்திருந்து பார்த்தேன்டாப்பா, திருந்துற மாதிரி ஒரு அறிகுறியும் எனக்கு தெரியலடாப்பா.
சரிப்பா. சரிப்பா.
நான் என்ன பண்ணட்டும்? வாய்ப்பை ஓன்ட்ட கொடுக்குறேன், ஒதுக்கட்டுமா முடக்கட்டுமா?
ஆ. நீ பார்த்து என்ன வேணாலும் செய்ப்பா. நான் யாருக்கு எந்த கெட்டனும் கெடுதியும் நினைக்க மாட்டேன். மாசி புள்ள உன் புள்ள. நான் நான்
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் நான் நான் கோட்டையிலேருந்து ஓ என் வாசம் தான் நான் உன் வீட்டுக்காரன், நான் தான் உன் வீட்டுக்காரன்.
ஆமாப்பா. ஆ ஆ.
அதனால தான் நான் உனக்கு சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமாப்பா.
அப்படி வழிமுறையோட கொண்டு நோக்கி நான் செஞ்சதுல தவறு எதுவும் இல்லை.
சரிப்பா.
அப்படி நல்லது கெட்டது நான் செஞ்சு வந்தேன், என்னால் முடிஞ்ச நீதியை செஞ்சு வந்தேன்.
ம்.
பத்து மக்களுக்கு பாதகம் இல்லாமல் சாதகமாக தான் நான் மண்டிக்கிட்டேன்.
சரி. சரிப்பா.
அப்படி தலைமை பொறுப்புல இருக்க ஒருத்தன் செய்யறாங்கிறத வேடிக்கை பார்க்குறியா நீ?
ஆ
வேடிக்கை பார்க்கும் பட்சத்துல அதுக்கு விடை கிடையாதான்னு கேட்கிற அந்த புள்ளைய ஒதுக்கட்டுமா முடக்கட்டுமான்னு ஓன்ட்ட தான் வாய்ப்பு விடுறேன்.
ஆ ஆ
ஏன்னா அவனும் என் புள்ள,
ம். ஆமாப்பா.
அவனும் என் புள்ள.
நீ வாட்டு நான் அந்த வாயால் நான் நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
நான் ஒருவனுக்கு வெண்ணா ஒருவனுக்கு சுண்ணாம்பு வைக்க முடியாது.
எனக்கு நட்ட கரெக்ட்.
ஆனா தப்பு செஞ்சா என் புள்ளையா இருந்தாலும் நான் விட்டறிவேன்.
ஆ நீ தண்டிக்க. ஆ சரிப்பா, நீங்களே தண்டிக்க, நீயே பார்த்துக்க. என் குடும்ப குட்டியோட பொண்டாட்டி உள்ள என் பேச்சு கேட்கணும், பையனும் நல்லா படிக்கணும், நல்லா சாப்பிடணும்.
உன் தொண்டா நீ தொடர்ந்து செஞ்சு வா, உன் தொண்டா தொடர்ந்து செஞ்சு வா.
சரிப்பா சரிப்பா. ஆ ஆ
உன் நாள்லயே நீ இதுவரைக்கும் எந்த நாள்ல செஞ்சு வந்தியோ அந்த நாள்ல செஞ்சு வா.
சரிப்பா.
நீ இதுக்காக மந்திரம் மாயம் தந்திரம்லாம் தேடி எங்கேயும் போக வேணாம்.
ம் ம். சரி.
போன காரணம் ஒன்று இருக்கு, போன காரணம் ஒன்று இருக்கு.
ஆமாம். குடும்பத்தில் பிரச்சனை, இப்போ பையனெல்லாம் கீழே விழுந்துடுறாங்க, வண்டி வாசியில் விழுந்துடுறாங்க, பையனுக்கு நோய் வாய்ப்படுது, காசு பணம், தொழில் முடக்கமாக இருக்குது.
அதை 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 செய்ய நீ பொது பிள்ளையா இருந்து நீ இதை நோக்கி போயிருக்க கூடாதுல்ல.
ஆமாப்பா. போ.
உன் வேதனை தாங்க முடியாம நீ போயிட்ட. நல்லது கெட்டது வேணும்னு என் வாசலுக்கு என் வாசலுக்கு இன்று நீ நீதி கேட்க வந்திருக்கீல்ல, அது போல நீ வந்த இடத்துலையும் அங்க உன்னை எதிர்பார்த்து தான் நீ போன.
ஆமாம், நான் நான் சாமியை தான்ப்பா நாடி போனேன். உங்களே தான். ஆ உங்களை. ஆமாம், அது மாதிரி தான் போயிருக்கேன். ஆ
முடக்கிறதுக்கோ அது ஒதுக்கி கட்டுறதுக்கோ வேற வழிபாடு இருக்கான்னு உனக்கு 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 உன் சிந்தையை தூண்டி விட்ட இடத்துக்கு தான் நீ போன.
ஆமாப்பா.
நான் ஒதுக்கி கொடுக்குறேன், எனக்கு பொண்ணு வேணும், பொருள் வேணும், பொருளாதாரம் வேணும், இதுல வந்து நான் கட்டி மறிச்சு கொடுத்தாரேன்னு கட்டி மறிக்கிற இடத்துக்கு தான் நீ போனியா ஒழிய நீதி வழங்குற இடத்துக்கு நீ போகலடாப்பா.
சரிப்பா. ஆ சரிப்பா.
ஓ வாசக்காரன்ட்டே நீ போய் மண்டிட்டு இருந்தீங்கன்னா அங்கவே உனக்கு அப்படி உத்தரவு கொடுத்து நல்லது கெட்டது சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ சரி.
மண்டி இட்டேன் நான் போனேன் அப்படின்னு நீ சொன்னாலும் எப்ப போன கலகமெல்லாம் முத்தி போனதுக்கு அப்புறம் போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆமாப்பா.
இருந்தாலும் இன்று என் வாசலுக்கு வந்ததுக்கு நீதி கொடுக்குறேன்டாப்பா.
சரிப்பா
வர்ற என்னோட மகா சிவராத்திரிக்குள்ள அப்படி ஒதுக்க வேண்டியவனை ஒதுக்கி கொடுத்துறேன்.
சரிப்பா. ஆ
அப்படி இந்த நாள்ல இருந்து இன்னையில இருந்து என் கண்ணங்கருத்த நாள்ல இருந்து நான் கொடுக்குற கனி சாம்பா உன் வீட்டுக்கு போகட்டும்.
ஆ வீட்டுக்கெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது, பிரச்சனை.
நான் கொடுக்குற சாம்பா கனி உன் வீட்டுக்கு போகட்டும்.
வீட்டில் எங்கள் வீட்டுக்காரம்மா பையனுக்கு நல்லா இருக்கணும், பையனுக்கு நல்லா படிக்கணும், சாப்பிடணும், தூங்கணும். எங்கள் வீட்டுக்காரம்மா என் பேச்ச கேட்கணும்.
அதுக்கு தாண்டா பேராண்டி சொல்லி வர்றேன்.
ஆ
நான் கொடுக்குற கனி சாம்பா உன் வீட்டுக்கு போகட்டும்.
சரிப்பா.
இது உன் பூஜாரிக்கு ஒன்று நான் கொடுத்துட்றேன்.
சரி
என் புள்ள உனக்கு பாதுகாப்புக்கும் ஒன்று கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
என் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி நீ நிரசம்பு தண்ணியில கலந்து குடிக்கிறதுக்கும் ஒன்று கொடுத்துட்றேன்.
சரிப்பா.
என் சாம்பலை உன் சாம்பலோட கலந்து வச்சுக்க.
சரிப்பா. சரிப்பா.
அப்படி அனுதினமும் நித்திரைக்கு போறப்ப அப்படி எல்லா பிள்ளைகளும் பூசிக்கிட்டு படு.
சரி சரிப்பா.
நான் சொன்ன நாளைக்குள்ள எல்லாத்தையும் கட்டி மறிச்சு மாத்தம் பண்ணி கொடுத்து உனக்கு நோய் நொடி சோட சோரம் மருத்துவ செலவு இல்லாமலும் கல்வியிலிருந்து மற்ற சகல செல்வங்களும் உனக்கு படிப்படியா நான் நீ பெத்தெடுத்த வாரிசா இருக்கட்டும், விளக்கேத்த வந்த என் பேத்தியா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கொடுத்துட்றேன்.
ம். சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
நீ செய்யற தொழிலையும் வருமானம் இன்று தடைப்பட்டு போய் நிக்குது, அதை நான் ஓட்டி கொடுத்துட்றேன்.
ஆ ஆமாப்பா. சரி.
அது மட்டும் இல்லாம நீ தொண்டு செஞ்சு வர்ற அந்த எல்லையில அப்படி நீதியோட நான் பேசுறேன், நீதியோட நான் பேசுறேன்.
ம். சரிப்பா. சரி சரிப்பா.
அப்படி உத்தரவு நீ போய் கோட்டையில போய் உட்காந்து கேட்டீங்கன்னா அப்படி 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 என்னோட கண்ணங்கருத்த நாள்ல போய் உட்காந்து கேளு.
ஆ ஆ ஆ
கேட்டீங்கன்னா மண்டிட்டு ஐம்பத்தோரு ரூபா படியை கட்டி கேளுறாப்பா, என்னோட கிழக்கு முகத்துல இருந்து நான் உனக்கு உத்தரவு தருவேன்.
ஆ சரிப்பா.
நான் நான் ஆதி நீதி மாறாம ஒசந்த கொண்டுல ஒய்யாரமா நான் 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 என் கூடாரம் போட்டு அமர்ந்திருக்கேன் பாரு.
ஆமாப்பா.
லட்ச லட்சமா கோடி கோடியா கொட்டினாலும் ஏன் நீதி மாறாதான்னு நான் உட்காந்துருக்கேன் பாரு.
ஆமாப்பா.
அந்த வாசல்ல அப்படி மண்டியிடு, ஐம்பத்தோரு ரூபா காணிக்கைய வை.
சரிப்பா.
அப்படி கண்ணங்கருத்த நாளில் போய் உன் மனமிறங்கி வீடு வாசல் சுத்தம் பண்ணி போய் அங்கே உட்காரு.
சரிப்பா.
அங்கே நீதி கொடுப்பேன், அங்கே உத்தரவு கொடுப்பேன்.
ஆ ஆ சரிப்பா.
அதிலிருந்து அப்படி மாசி மகா சிவராத்திரிக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்து உன் குடும்பத்தை நான் ஓட்டி கொடுத்துறேன்டாப்பா.
ஆ ம் சரிப்பா. சரிப்பா. நோயற்ற வாழே குறைவில்லா செல்வம் கொடு. பையன் ரெண்டும் முக்கியம்.
அது எல்லாம் என் பிள்ளைங்க, நீ என் புள்ள மாதிரி அவங்களும் என் பிள்ளைங்க, என் வாரிசு என் புள்ள.
ஆ சரிப்பா.
இதை நீ மாட்டிக்க சரியா?
சரிப்பா. ஆ
அப்படி இத்தனை கயிறு எதுக்குடா கையில பேராண்டி?
குடும்பத்தில் பல பிரச்சனை. இது மா மா மலையில் வாங்கி மாசி மலையில் போய் குடும்பம் கஷ்டம், நிறைய டார்ச்சரு, யோசனையாக வந்துக்கிட்டு இருக்கு. வண்டியிலேருந்து விழுக, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, தூக்கம் வர மாட்டேங்குது.
இந்த கனி நான் எல்லாத்தையும் மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன்னு.
பூரா கோயிலெலாம் போய்.
இதெல்லாம் தேவையில்லைங்கிறேன் நான்.
சரிப்பா.
இது மட்டும் போதுங்க, இது மட்டும் போதுங்கிறேன்.
சரிப்பா. ஆ சரிப்பா.
அப்படி அப்படி இந்த கனி உன் பூஜை அறைக்கு போகட்டும் ஒன்று.
சரிப்பா. ஆ ஆ ஆ
இன்னொரு கனி நீ உன் பாதுகாப்புக்கு வச்சுக்க, கனியை மாற்றக்கூடாது, தனித்தனியாக வச்சுக்க.
சரிப்பா. ஆ ஆ
இது உன் பாதுகாப்புக்கு எப்போதுமே இருக்கணும்.
சரிப்பா.
அப்படி எந்த நிலையிலையும் எந்த காலத்துலையும் சோழ சோரம் மட்டுமில்ல, மனுஷ துஷ்ட சக்தி கொண்டு செஞ்சாலும் சரி என் பிள்ளைய பாதிக்காது.
ஆ ஆ சரிப்பா. சரிப்பா.
ரெண்டு,
ஆ
இது என் குடும்பத்தில் இருக்க எல்லா பிள்ளையும் நிரசம்பு தண்ணியில் கலந்து அப்படி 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 அருந்திர சொல்லு.
ஆ சரிப்பா. ஆ ஆ
அருந்திட்டு அப்படி என் சாம்பலை எல்லாத்துக்கும் பூசி இரவு தோறும் நித்திரைக்கு போகிறதுக்கு முன்னாடி, சரியா?
சரிப்பா.
நானே என் பொருளாகவும் என் அங்கம்மாவும் என் கனியாவும் காவலுக்கு வரேன்டாப்பா, மாத்தம் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ சரிப்பா. ஆ நான் வாழ்
என் கயிறெல்லாம் நீ நீ கழட்டணுமே,
இந்த கயிறை பூரா கழட்டிடுறேன்ப்பா. இப்போ சத்த நேரத்தில் கழட்டிடுறேன். இதை
கழட்டினா தானே நான் மாற்று தடை ஏற்ற முடியும்.
ஆ சரி கழட்டிடுறேன். ஆ அதான் அறுத்துக்கிறேன்.
போயிட்டு வாடா பேராண்டி. மனசுல எந்த வித கலக்கமும் உனக்கு தேவையில்லடா பேராண்டி.
சரி சரிப்பா.
சகலமும் நான் தான் உனக்கு,
நோயற்ற வாழ் குறைவில்லா செல்வத்தை கொடுப்பா. கொஞ்சம் கடையை போடு.
சகலமும் நான் தான் உனக்குன்ட்டேன்.
சரிப்பா. சரிப்பா.
நான் சொன்ன கால அவகாசத்துக்குள்ள எல்லாத்தையும் கொடுப்பேன், சரியா?
சரிப்பா. ஆ சரிப்பா.
இந்தா.
என்றும் நீடுபடி பேரும் புகழோட வாழ வைப்பேன்.
ம். சரிப்பா, சரிப்பா.
சந்தோஷமா போயிட்டு வா.